ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நிறைய பேர் நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா,
அண்ணா கையில என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இவங்களே சொல்லுவாங்க.
ஆமாம்,
கீழே ஒரு
அதாவது என்ன சொல்கிறது, மொதல் காயம் எப்படி இருக்குங்கிறத காமிச்சிடுறேன். பைக்கில் இருந்து விழுந்துட்டேன். அப்புறம் இந்த கையிலையும் தையல் போட்டிருக்கு, 8 தையல் போட்டிருக்கு.
சின்ன கந்து
கந்திஷ்டி அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோவையும் எடுத்துட்டேன். அதாவது வீடியோவாக நான் எடுத்தே வச்சுருக்கேன். அது ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமே, போஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு தான் இருந்தேன். பட்டு நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் அப்படி இருக்குது. நேற்று போட்ட வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் என்ன ஆச்சு அண்ணா கைக்குன்னு சொல்லி கொஸ்டின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேனு எடுத்து வச்ச வீடியோவை தான் இப்போ நான் காட்ட போகிறேன். என்ன ஆச்சுங்கிறத வந்துட்டு நான் காமிக்க போகிறேன். அதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அது என்ன ஆச்சு எப்படி நடந்துச்சுங்கிறது எல்லாத்தையுமே பற்றி பார்க்கலாம். ஹாய் LOVE_BIRDS, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் நான் இப்போ கொஞ்சம் நல்லா இல்லாமல் ஆகிட்டேன். என்னென்னா, பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது கார்காரன் முன்னாடி போய் இடித்து கை ரெண்டு கையிலையும் கட்டு போட்டிருக்கு. வலி கொள்ளுது. ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக நொறுங்கிடுச்சு, எங்கேயோ உடஞ்சிட்டு. அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா அவன் கையில் ஃபுல்லாக அடி, ரத்தமாக இருக்கும். அப்படியே போ, இந்தா இங்கே தான் விழுந்து இருந்தா ரத்தமாகி இந்த காரு தான் அது. ஓ சரி, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஆச்சு அப்படின்னா, பைக்கில் நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து காருக்கு வந்து கண்ணாடி வாங்குறதுக்கு அப்புறமா எங்கள் அண்ணனோட மொட்டை பார்த்துருப்பீங்க. என்னோடய பெரியப்பா பையனுக்கு வந்து மொட்டை போட்டிருப்பாங்க.
அண்ணா பையனுக்கு.
பையனுக்கு, என் அண்ணனோட அண்ணன் பையனுக்கு மொட்டை போட்டாங்க. ஸோ மற்ற யார்ட்டையும் இன்னொருத்தவங்க யார்ட்டையும் சொல்கிறதுக்காண்டி ராஜபாளையத்துலேருந்து நாங்கள் இன்னொரு வழியாக போய்கிட்டு இருந்தோம். போகும்போது ஒரு தண்ணி வண்டிக்காரங்க வந்துட்டு, தண்ணி லாரி அது வந்துட்டு போய் ஒரு போஸ்ட் கம்பியில் முட்டிச்சு. ஒரு இண்டிகாக்காரங்க வந்துட்டு அது மேலே முட்டினாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக எங்கள் மேலே வந்து ரிவல்ஸ் வந்து என்னைய ஒரு இடி இடிச்சு அடியில் நான் ஹெல்மெட் போட்டிருந்தேன். ஹெல்மெட் போட்டிருந்த உடனே போய் அந்த பேக்கில் அதாவது காருக்கு பின்னாடி இருக்க கண்ணாடியில் வந்துட்டு என் மண்டவே முட்டி இந்த ரெண்டு கையும் உள்ளே போய் கிழிஞ்சிருச்சு. ஒருவேளை ஹெல்மெட் போடலன்னா உயிருக்கே ஆபத்தாக இருந்திருக்கும். ஏன்னா ஃபுல்லாக கண்ணாடி இல்லையா, கண்ணு கிண்ணு எல்லாத்துலேயும் குத்தி கிழிச்சிருந்துருக்கும் கண்டிப்பாக. ஆண்டவனோட புண்ணியம் தான் அது தப்பிச்சது. ஸோ இதுதான் நடந்துச்சு. இதனால தான் இந்த அடி, இவ்வளோ பெரிய அடிகள்லாம் விழுந்ததுக்கு காரணம். ஸோ எல்லாரோட கேள்வியோட டவுட் வந்து கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.